ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Thilagakumar. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா, எங்கள் ஊர் லேடிஸ் எல்லாம் கொரோனா போட வந்திருக்காங்க. அதை டீட்டெயிலாக கேட்கலான்னு தான் இங்கே வந்திருக்கேன். சரி வாங்க வீடியோ. மம்மி எல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? ம் கொரோனா போடுறீங்களா? எங்கே கீழே கொரோனா போட்ட மாதிரியே தெரியலையே.
கீழே இல்ல, நடு தட்டுல போட்டு
ஆ எது இந்த குருத்துலைங்களா?
குருத்துலாம்.
ஆ இந்த குருத்துல போட்டா ஏங்கம்மா, இந்த குருத்துல போட்டால் என்ன யூஸ்?
ஆ இதுல புழு இருக்குதுப்பா.
ஆ
இந்த புழுவுக்கு இப்படி போட்டாதான் இந்த புழுவெல்லாம் கொரோனா இப்பெல்லாம் இப்படிதான் வருது.
ஆ என்ன ப்ளூ கலரில் இருக்குது கொரோனா? ஆ
இது இப்படி போட்டாதான் இந்த புழுவெல்லாம் சாகும்.
ஆ ஆ ஆ
இல்லைன்னா இந்த சோளம் எடுக்க முடியாது.
ஓ சரி சரி. ஆ
அதனால இது போட்டாதான் இந்த வெள்ளாமை எடுக்க முடியும்.
சரி. ஆ ஆ அப்போ நான் நீங்கள் உரந்தான் போடுறீங்களாட்டு இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன்.
இல்லை,
இங்கே பார்த்தா கொரோனா போட்டுட்ருக்குறீங்க.
ஆமாம்,
ஆ இது வேலை இல்லை, இந்த வெள்ளாமை வேலை இல்லை வேலை இல்லை, சும்மா வெள்ளாமை வச்சா போதும் அப்படிங்கிறாங்க. இதுலேயும் இவ்வளோ வேலை இருக்குதுல்ல?
இதுக்கும் வேலை இருக்கு.
இந்த எந்த கொரோனா சொன்னா வேலை இல்லாத வெள்ளாமை
ஏன்?
வேலை இல்லாத வெள்ளாமைன்னு யார் சொன்னது?
எந்த கூட சொன்னா
ஆ
இதுக்கு வேலை இருக்கு.
நுழைய
அப்படியா?
கொரோனா போடணும், உரம் போடணும், தண்ணி கட்டணும்,
பாதி
ஆ
களை கொல்லி அடிச்சாதான் இது வரும் சோளம்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வேலை செய்யறோம்.
ஆ
இல்லைன்னா சோளம் வராது.
ம் இல்லாம
ம்.
மூஞ்சிலாம் நமக்கு மூஞ்சி நல்லா தெரியாது.
ஆ நீங்கள் தான் பர்ஃபெக்டாக துணி கட்டி வச்சிருக்கீங்களா?
அது இந்த மருந்து எடுத்து இப்படி போட்டால் புழு இதில் இருக்கிற புழு செத்து போயிடும் குருத்துல.
ம் பாட்டிமா நீங்களாம் வேலைக்கு வந்துட்டீங்க, என்ன சம்பாரிச்சு பேத்தி கொடுக்கலாண்ணா?
அப்புறமேலு ஆமாம்,
பேச்சு கொடுக்கலன்னா வவுத்துக்கு வேண்டாம்.
வகுத்துக்கு வேண்டாம்மா, சம்பாரிச்சாலும் காசெல்லாம் எனக்கு தான் வரணும்.
யார் சம்பாரிச்சு கொடுக்குறா நம்மளுக்கு?
ஆ சரி சரிம்மா. இப்போ காலையிலேருந்து எவ்வளோ காட்டுக்கு போட்டிருக்கீங்க?
நாங்கள் காலையில இருந்து நேற்று இருந்து மூணு ஏக்கரா போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
நேற்றுலேருந்தே போடுறீங்களா?
நேற்றுலேருந்தே போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த கொரோனால போட்டால் ஒருத்தவங்களுக்கு செட் ஆகல, உடம்பெல்லாம் ஒரு மாதிரி
என்ன பண்ணுறது?
இல்லாமல்ல வெயில் நேரத்தில் போட்டுட்டு இருக்கிறீங்க
காலையில இருந்து இதுல படாத பாடு போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
காலை.
காலையில இருந்து இந்த வெயில்ல பாடுபட்டாதான் எங்க பவுத்து
ஒன்பது மணில இருந்து போடுறோம்.
ஆ சரி சரி. ம் வீட்டுக்கு கிளம்புறதுக்கு ஆறு மணி ஆயிருங்களா?
ஆறு மணி ஆயிரம், ஏழு மணி ஆகும்.
வேலையை முடிச்சுட்டு தானே வருவீங்க.
வேலையை முடிச்சு
அதுக்கு தான் என் கூட வரணுங்கிறத. அரை நேரத்தை வேலைக்கு போனால் போதும்.
அரை நேரத்து வேலைக்கு போயிட்டு நாங்க என்ன எப்படி எங்க பிள்ளைங்க குட்டிகளெல்லாம் காப்பாற்ற முடியும்?
ஆ
அதெல்லாம் இரநூறுவா கூலிக்கெல்லாம் எங்களுக்கு கட்டுப்படி ஆகும்.
அப்புறம் என்ன பண்ணுறது, ஆடு மாடு இருக்குது, நான் ஓடி போயிடுறேன். நீங்களாம் பொழுது வேலை செஞ்சுட்டு வந்துடுறீங்க ஜம்முன்னு.
எங்களுக்கு ஆடு மாடு இல்லையா, காட்டுக்காரங்களை நம்பிதான் போட்டுக்கிறாங்க.
ஆ
குமாரு கண்ணு வச்சுதான்.
அம்மா ஒரு பாட்டு பாடுங்களேன்.
பாட்டு தெரியாது, ஒன்றும் தெரியாது, நீ தான் பாடணும்.
ஏதோ ஒரு பாட்டு பாடுங்க, கும்மி பாட்டு பாடுங்க.
பாட்டு தெரியாது.
அப்புறம் என்னதான் எங்களுக்கெல்லாம் பாட்டெல்லாம் தாலாட்டெல்லாம் சொன்னீங்க?
ஆரிராரிரோ.
ம்
உங்க அப்பா வருது
ம்
அழுவாதம்மா அழுவாத, உங்க அம்மா அழைச்சி பழம் வாங்கி வருவாங்க.
ம்
கொஞ்சாத உங்க அப்பா கொய்யா பழம் வாங்கி வருவாங்க.
ம்
கொய்யா பழத்தை தின்னுக்கிட்டே நீ தூங்கம்மா.
ம். இது என்ன எல்லா பழமும் வருது இதில்? கொய்யா பழம், ஆரஞ்சு பழம், சாத்துக்குடி பழம், எல்லா பழம் வருது.
பழம் அழைச்சி பழம்
ம். அம்மா இது குருத்தில் போட்டுட்டு இருக்கீங்களா?
புழு மருந்து புழு மருந்து
புழு மருந்தம்மா.
ம்
புழு மருந்து போட்டு எனக்கு பழைய கடிச்சிருக்கு.
இது புழு சாதம் இல்லைன்னா இந்த சோளத்தை எடுக்க முடியாது.
ம் ம். அப்படிங்களா? ம் ம்.
இல்லைன்னா எப்படி எடுக்க முடியும்?
இப்போ காலையிலேருந்தே குருணை போட்டுட்டு இருக்கீங்களா? குருணை போட்டால் கையிலலாம் ஏதாவது அந்த நகம் வழியாக நீங்கள் சாப்பிட்றப்ப வாயில் உள்ள போச்சுன்னா என்ன பண்ணுறது?
அந்த மாதிரி சோப்பு போட்டு தான் கழுவிட்டு சாப்பிடணும்.
சோப்பு போட்டு கழுவிட்டு
ம். அம்மா.
எங்கள் தொழிலே இதுதான். நாங்கள் என்ன பண்ண முடியும்?
ம்
எங்களுக்கு இது விட்டால் வேற வழி இல்லை.
ம்
வானம் மழை பெய்யல, எங்களுக்கு ஏகப்பட்ட கஷ்டம் சூழ்நிலை.
ம் ம்
இதை போட்டு நாங்கள் பிள்ளைங்க குட்டிக்கு தான் காப்பாற்றி ஆகணும்.
ம்.
என்ன பண்ணுறது?
என்ன அந்த ஆயா மயங்க விழுந்துட்டாங்களா? உக்காந்துட்டாங்க.
ஆமாம்மா, வெயில் தாங்க முடியல, உடம்பு
ஆ,
வெயில்ல
மொட்டை வெயில்.
மொட்டை வெயில்,
மொட்டை வெயில்ல நாங்கள் வேலை செஞ்சிட்டு இருந்து மயக்கம் வந்துருச்சு அந்த அம்மாவுக்கு.
சரியான வெயில் சார்.
ம்.
நான் வேற மாதிரி பேசாதீங்க.
அம்மா இப்போ பொழுதன்னைக்கு செய்கிறீங்கல்ல, கூலி எவ்வளோ வரும் உங்களுக்கு?
முந்நூறுரூவா கூலி வரும்.
பொழுதன்னைக்கு குருணை மருந்து போடுறதுக்கு முந்நூறு தான் தராங்களா?
முந்நூறுரூவா தான் கொடுக்குறாங்க.
ஆ,
வேலை வெட்டி இல்லை உங்களுக்கு என்ன வீடா
வேலை வெட்டி இல்லையா? அதுக்குன்னு செய்கிற வேலைக்கு கூலி கொடுக்கணுமா இல்லையா?
செய்கிற வேலைக்கு கூலி கொடுக்கணும் தான்.
ஆ
நாங்கள் முந்நூற்றம்பது ரூபா கேட்டுருக்குறோம், அவங்க முந்நூறுரூவா தான் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. மணி
ஆ. என்னம்மா நிழல்ல வேலை செய்கிறவங்களே பொழுதன்னைக்கு எங்களுக்கு நானூறு வருது ஐநூறு வருதுங்கிறாங்க. நீங்கள் வேவாத வெயிலில் வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு முந்நூறு கூட வருமா என்னன்னு தெரியல. எனக்கு கண்டிஷன் அப்படி தான் தெரியுது.
அந்த அளவுக்கு வரலம்ம.
ஆ
அறநூறுவாயும் வரும், முந்நூறுரூவாயும் வரும்,
கூலி தான் இன்னைக்கு.
ஆ
நூற்றம்பது ரூபாயும் வரும். ஒம்பது மணிக்கு
ஒம்பது மணிக்கு காலையில் வந்தோம், ஆறு மணி வேலை செய்யறது பிள்ளைங்களுக்கு
ஆ ஆ சாப்பாட்டுக்கு டைம் எல்லாம்
சாப்பாட்டுக்கு அரை மணி நேரம் வருவாங்க.
அரை மணி நேரம் தான். சரி சரி. ஆ
இதை வச்சு தான் நாங்கள் பிள்ளைங்களை காப்பாற்றணும், துணிமணி எடுக்கணும்.
ஆ ம் ம்
ஏகப்பட்ட செலவு இருக்குது. அதெல்லாம் சொன்னால் நம்ப மாட்டேங்கிறாங்க.
ஆ
வீட்டு செலவு, சாப்பாடு செலவு எல்லாத்தையும் தான் நாங்கள் பார்க்கணும்.
ஆ ம் சரி சரிம்மா.
மழையும் இல்லை.
அதான் மழையும் பழி எடுக்குது, மழையே பெய்ய மாட்டேங்குது. காஞ்சா காயுது, பேஞ்சா பெய்யுது, அப்படி இருக்குது. ம்
காட்டுக்காரங்க இப்படிதான் கூலி அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ ம் ஆ
தக்காளி விற்கிது ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபா விற்கிது.
ஆமாம்.
பீர்க்கங்காய் அறுபது ரூபா கிலோ.
ஆ ஆ
காட்டுக்காரங்க வீட்டில் இருக்கிறாங்க.
ம்
நாங்கள் அப்புறம் என்ன பண்ண முடியும்?
ம்
எங்களுக்கு ஏதோ மில்லு கில்லு கட்டி கொடுத்தாங்கன்னா அதுலயாவது நாங்கள் பொழைக்கலான்னு பார்க்குறோம்.
ம்
அதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்களே.
ம் ம்
விவசாயத்தையே பார்த்து நாங்கள் பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு மில்லு கில்லு கட்டி விடுங்க, நாங்களும் ஏதோ அதை வச்சு அதை பொழைக்கிறோம் அப்படின்னா இப்படி பார்க்கலாம் பார்க்கலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ ம் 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 ம்
என்ன பண்ணுறது?
எந்த ஆச்சரியமே எங்களுக்கு. போட்டுட்டு வாயா, போட்டுட்டு சீக்கிரம் போலாம்.
தண்ணி கொண்டாந்து கொடுக்காயா?
வாங்கய்யா.
மயக்கம் வந்துருச்சு.
ஆ மயக்கம் வந்துருச்சாயா?
சாமியே தண்ணி கேட்டா தண்ணியே கொடுக்க மாட்டேங்கிறேன்.
என்னய்யா பண்ணலாம்? ஐயோ சாமி. ஆ சரி, போட்டுட்டு வாங்க, போட்டுட்டு வாங்க. நேரம் வேற அது, போட்டுட்டு போகலாம். மயக்கம் வேற வருதுங்கிறாங்க. காலையில இருந்து வெயில்ல போடுற சாமி, என்ன சாமி பண்றது?
ம்
கொஞ்சம்
இதை விட்டாலும் வேற வேலை இல்லையே.
வேலையும் இல்லை, என்ன பண்றது நாங்க?
ம் ம்
ஆ விவசாயம் பண்றோங்க பண்றோம்னா இது காலையில இருந்து போடுறோமா.
வீட்டில் இருந்தா எனக்கு பையன் சோறு போடல, புள்ள சோறு போடலன்னு சொன்னா என்ன பண்றது?
ம்
என்ன பண்றது? யாரு ஓடுறா?
இப்போ ராயாவுக்கெல்லாம் தலை வலிக்குதுங்குது, மயக்கம் வருங்குது, வாந்தி வருதுங்குது.
ம்
அதுக்கு ஆஸ்பத்திரி செலவுக்கு காசு இல்லை. முந்நூறுரூவா வாங்கிட்டு போய் என்ன பண்றது நாங்க?
ம்
என்ன பண்றதுன்னே தெரியல.
ஒரு தினமுமா முந்நூறுரூவா கிடைக்குது ஒரு நாளைக்கு.
வேற வேலைக்கு போனாலும் அதே கூலி தான். என்ன பண்றது
நூறுரூவா
ம்
ம்
நூற்றம்பது ரூபா இப்படி.
நாளைக்கு என்ன வேலைன்னு எங்களுக்கு தெரியல, விடிஞ்சாதான் தெரியும்
தெரியல.
ம்
மழையும் பெய்யல,
என்ன வேலை.
ம் ம்
என்ன பண்றது? ம் தாயாலாம் எங்களோட வரவும் முடியல பாவம். நாங்கள் தான் செஞ்சு கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு வரோம். என்ன பண்றது? அப்புறம் வீட்டுல இருந்து யார் சோறு போடுவாங்க? என்ன பண்றது?
ம்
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 தலை வலிக்குது, உடம்பு சரியில்லை, காற்று வருது, எல்லாம் பார்த்துக்கிட்டு பண்ணிட்டு வரோம் சாமி.
ம் ஏங்க உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறீங்களா? அப்புறம் கொரோனா மருந்து போட வரீங்களா? அப்புறம் ஏதாவது மயங்கி விழுந்துட்டா என்ன பண்ணுறது?
அப்புறம் என்ன
எல்லாம் தூக்கிட்டு ஓடணுமே.
ஆ அப்புறம் என்னம்மா பண்றது? அப்புறம் நாங்கள் வீட்டுல இருந்து என்ன பண்றது? இதை விட்டுட்டு வீட்டுல இருந்தா என்ன பண்ண முடியும்?
ம்
ஆ ஏதோ வந்த வரைக்கும் வரோம். என்ன பண்றது?
ஆ ம்
ஜிஹெச் எதுக்கம்மா இருக்குது? ஒரு ஊசி போட்டா வேலை முடியுது.
ஆ சரி சரி.
போய் போய் யாராவது போய் சோறு கேட்டா
ஆ
தம்பியே போய் கூட ஒரு வேலை செஞ்சா ஒரு சோறு போடுவாங்க. எனக்கு யார் சோறு போடுறது அப்படிங்கிறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம்.
படராட்டி.
டைம் இப்போ நாலு மணி சொல்லிருச்சு. பசிக்குது.